கம்மா ரோஜா கம்மா ரோஜா,
காட்டு ரோஜா காட்டு ரோஜா.
ஊட்டி ரோஜா ஊட்டி ரோஜா.
கம்மா ரோஜா கம்மா ரோஜா, ஊட்டி ரோஜா ஊட்டி ரோஜா.
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஆமா, உனக்கு வேற வெக்கம் வந்துரும்.
என் மாமா எப்படி ஆனாரு பத்தியா?
ஏய்,
நீ தான் இருக்க, நாண்டுக்கிட்டு தொங்கு.
நான் தொங்கிடணும் உங்களை பார்த்துட்டா.
என் மாமனை மாதிரி இன்னொரு பிறவி பிறந்துதான் வரணும்.
பொழந்துக்கிட்டு வரணும், பொழந்துக்கிட்டு நல்லா புடுங்கினாரு.
உன் முன்னாடி எப்படி செஞ்சாரு பத்தியா?
பார்த்தா போயிரு ஒரே.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
என்ன செஞ்சா?
செஞ்சதை கண்ணால பாத்தியா பாக்கலையா?
பார்த்தேன் பார்த்தேன்.
எப்படி செஞ்சாரு பத்தியா?
கிட்ட வந்தோன்னே என்னமோ பாம்பு படம் எடுத்து வர்றது, கிட்ட வந்து கொத்துதான் உள்ள.
என் மாமன் பார்த்த பார்வையிலே நான் மாசமாயிருவேன்.
ஏய், பார்த்தா பொழந்துருவோண்டா.
பாவம் ரொம்ப டென்ஷனா இருக்காப்புல.
அத்தி நகத்துக்கிட்ட கீறி விட்டாரு.
என்ன கிளிக்கு முடி நட்டுக்கு நின்ன மாதிரி நிக்குது.
ஜெயா,
ஏன்டா ஒப்பாரி வைக்கிற? டேய்
நகைச்சுவை என்பது ஒரு இனிப்பு லட்டு மாதிரி தான்.
ஆமா, இனிப்புன்னா நல்லா சாப்பிடலாம்.
என்னது?
இனிப்புன்னு சொன்னா நல்லா சாப்பிடலாம். வெறும் நீங்க ரெண்டு பேரும் பெரும் மூச்சா விட்டுட்டு போக வேண்டியது.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி வந்தது சித்திர குட்டி சித்திர குட்டி.
சக்கரை கட்டி கையில எனக்கு
அவன் கூட நீ கூட கூட பேசின ஜெயா, சுவாசிக்கிற மூக்குல அவ்வளோதான் கம்பியை இது பண்ணி விட்டுருவேன்.
பேசல பாட்டு உங்களுக்காக பாட்டு பாடி பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கம்பிய
போய் தனியாக பண்ணு.
அப்படிலாம் சொல்லாதீங்க, உங்க முன்னாடி தான் பாட்டு.
கம்பி கம்பிய போய் மூக்குலையா.
என்னடா சொல்ல வர?
ஐயோ, வாயை பார்த்தான் உளுந்த வடையை பிச்சது மாதிரி அதான்.
ஏய் உளுந்த வடைய பிச்சை மாதிரி சொல்லாத. இந்த இது
டேய், நீ பேசாம நான் என்ன பண்ணிக்கிட்டு கூட கூட பேசிக்கிட்டு வா.
பச்சை பிள்ளை பீ பெண்ட் வச்ச அப்புறம்.
போ,
ஏய் நீ சொல்லிதான் போறதா? நான் போறேன் போ.
சரி போ,
போகாத, பலகை நழுவுச்சுன்னா பாவாடை கழிஞ்சு போக. வா, பெரிய பியூட்டி பார்லர் நடக்கிறாங்க அவங்க அங்கே.
வா. லெஃப்ட்
ஃபர்ஸ்ட் கீர்
லெஃப்ட்
என்னையா பண்ற
கீர் போட்டு வண்டி ஏத்துறேன்.
நீ? என்ன ஏத்துறதுப்பா?
இன்னும் ஒட்டி போ, ஒட்டி போ. பின்னாடி போட்டு போமா.
சாக்கி ஏத்துறேன்
போமா, சம்பளம் தர மாட்டேன் காலையில.
ஏன் நீ இந்த வேலைதான் பாத்துட்டு இருக்கியா?
ஆமா, நீ கிட்டத்துல போ, நீ பிச்சுட்டு கூட போ, ஆனா கிட்டத்துல போ.
என்ன வாமா பிச்சு விட சொன்னிய.
இருத்தா. நான் அவனை மாதிரி என்ன காலி பையன் நினைச்சியா? நான்
உரி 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 உரி.
என்னடா மாடு பசுமாடு தவணை மாதிரி தவிர என்னது?
நேரம் மாடு பசு மாடு வந்துச்சு, மாடு சும்மா நிக்குது, காலை மாடு. அது உரி உரி உரின்னா வேகமா தவம்னு பார்த்தா தவ மாட்டேன்னுது. நாளைக்கு கீரை பூச்சி மருந்து வாங்கி ஊற்ற நம்ம காளை மாட்டுக்கு.
நீ நெஞ்சில சாயும் போது எனக்கு நெஞ்சாங்கு.
நெஞ்சில சாயும் போது அப்படியே
ஜெயபிரியா,
செய்ய வர்றியா?
ஏய் மருமகன் என்னையா சொல்ற?
சேப்பிரியாண்ட
நீ அப்படியா சொன்ன?
வாடா தங்கம்,
வாடா என் வெள்ளி,
வெள்ளிக்கு மதிப்பு இல்லை.
வாடா என் பித்தளை,
வாடா என் செம்பு,
வாடா என் ஈயம்,
வாடா என் சிலுவரு,
வாடா என் தகடு. டைலாக் மறந்துட்டேன்.
வாடா என் இரும்பு.
ஐயோ,
ஓ லவரா ஏன் லவரு?
அடிச்சு அடிச்சு தகச்சு.
அடிச்சு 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 நனைஞ்சு போச்சு.
ஏன்னா யானைக்கு பாகனும் அங்குசம் இல்லைன்னா யானை சொல்றதுக்கு அந்த மாதிரி தான் இவனுக்கு.
யானைக்கா அங்குச்சம்னா என்ன?
This Goundamani Senthil ரோசப்பட்டேன்னா நான் வாங்கி கொடுத்த சிலைப்பை
அது கோவை தரலாம்.
செப்பை இறக்க பார்க்குற உன்னை திக்கிட்டும் கூட உன்னை.
ஆனா கோவை தரலாம் கவுண்ட் பண்ணி விட்டுரு, செந்திலுக்கு தான் கரெக்ட் ஆகும்.
தலைவா.
நல்ல நல்ல ஜோக்கு தான். எப்படி இதை கண்டுபிடிச்சு பேசினேன்? அடுத்து ஏ செய்யா சாஞ்சு சாஞ்சு குளிப்புன்னு விழுந்து போச்சு.
என்னங்க குழியா இருக்கு?
இப்ப மட்டும் வயிறு அப்ப மட்டும் சாயும் போது இது மாதிரி இருந்துச்சு சொன்னேன்.
நான் உன்னைய மனசார
மனதார கரும்புறேன், விரும்புறேன்.
என்னடா பண்ணியாடா கரும்புறதுக்கு இருடா, எனக்கு படபடன்னு வருதாடா, இருங்கடா.
மீ பண்ணி
இல்லடா என் பேப்பாயிலே
பண்ணினோம் கழுதையா இருந்தா தான் நல்லது, பொதி சமக்கும்.
ஏன்
ஆலய மணியன்.
இங்க வா, அந்த மணியை நெருப்புல வச்சு எரிக்கிற.
உன்னைய நான் சரியா அவன் கூட சேர்ந்துக்கிட்டு பண்ணாதல, நான் முதுகுல சப்புன்னு அரைஞ்சு விடுவேன்.
நீங்க நோட்டீஸ் படிக்கும் போது என்ன படிச்சீங்க?
சிரிப்பழகி இப்படி சிரிக்கக்கூடாது.
அதான் சிரிச்சுக்கிட்டு இருக்கே.
ஏய் இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குடா, நல்லா இருந்தவ என்னடா பிம்பாரு கரெக்டாக இருந்து கம்பியில் மாட்டினது மாதிரி.
இளகடி தாய் கண்ணம் சிவக்கு சிவ.
வா, உன்னை நான் காதலிச்சு என் ஃபீல்டில்
என்ன பண்ண போறீங்க?
உன்னை நான் ராமேஸ்வரம் கூட்டு போவேன்.
ஆமா,
ஏன்னா மணலில் தான் நான் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன்.
மணல்ல நல்ல முறையா.
ராமேஸ்வரம் கூட்டு போய் யாருக்கு திதி கொடுக்க போறோமா? ஏங்க பிக்னிக் எங்கேயாவது கூட்டு உங்க கூட சேர்ந்துட்டேன் அப்படித்தான் திரிவேன்.
வர வர பிள்ளை மெருகேறி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாடா. ஜெயா
மாமா கூப்பிடுறாரு போவா.
எனக்குத்தான் நீ கம்பெனி கொடுக்கணும், அவனுக்கு நீ வாரச்சீட்டு கூட கொடுக்கக்கூடாது.
நீ அங்க கம்பெனி கொடு, நான் வேலையை பாக்குறேன்.
அவன் கிடக்கேன் பொடி பையன், நீங்க ஏன் மாமா பெருசு?
ஆமாம்,
அண்ணே எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுண்ணே.
நீ தான் டேபிள் தொலைக்கிறவன், டேபிள் இடிச்சு விட்டு போ.
ஐயோ செம்பரியாடு கணக்குது, கடாய பிடிச்சி கட்டி போட்டாங்களே.
ஜெயப்பிரியா அண்ணே, ஜெயா அண்ணே,
செம்பலியாடு
செம்பரியாடு செம்பரியாடு தினைக்கு திரியிறியா.
இதெல்லாம் எங்க போய் முடிய போதும்?
ஜெயா, நீ அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு அவனோட பேசாத, ரொம்ப நடிக்காத.
ஐயோ இல்லை இல்லை.
வா,
எவன்டாவே
நான் உனக்கு இது வாங்கி தரவா?
இதுதான் என்னது?
இதுண்டா செவரொட்டி வாங்கி தர்றானா? அப்படியா?
ப்ளீஸ் ப்ரோ, என்னை லவ் இந்த பிள்ளைய கரெக்ட் பண்ண விடுங்க ப்ரோ.
அதை வாங்கி நான் உங்களுக்கு மாமா அதை வாங்கி சூப்பு வச்சு தரணுமா?
ஆமா, நீ சூப்பு வச்சு கூட அவன் சூப்பிக்கிட்டே தின்னுட்டு.
நீ ஏன் கோச்சிக்கிட்டு இருக்கிறீங்க?
சோரட்டில சூப்பு வைப்பது எப்படி?
இங்கே வா,
வேற ஒண்ணு இல்லை, அதுக்குதான்.
உனக்கு நான் தள்ளு வண்டியா இருப்பேன்,
ஐயோ,
கையை ஏன் மாமா கிள்றீங்க?
அதில் நான் டயரா இருக்கணும். நான் தான் அப்படி உருண்டுக்கிட்டே போகணும்.
நீங்க ஏன் போய் கையை பிடிச்சி கிள்ளிங்க?
உன் காய்ச்சலுக்கு நான் ஊசியா இருப்பேன்.
அதுல மருந்தா இருக்கணும். நான்
நான் ஊசி அப்படி பிரிச்சுன்னு அடிச்சுட்டு போதான் போடுவேன்.
வெறும் ஊசியை வச்சு குத்தி எப்படி மருந்து, நம்ம மருந்து அப்படி ஏத்தி அப்படி தள்ளுனா காத்த குவைய.
ஐயோ அட்டாக் வந்துடும், வெறும் ஊசி வச்சு குத்தணும். ஏன் மாமா
தலைவா
நான் இல்லை ப்ரோ,
பைத்தியமாடா இவங்க?
இப்போதான் தெரியுதாடி. ஜெயா, வர்ற பொங்கலுக்கு உனக்கு நான் கரும்பா இருப்பேன்,
மாமா
நான் கடிச்சு கடிச்சு திம்பேன்.
அப்ப நான் என்ன பண்ணணும்?
நீ குடிக்கிற மோரா நான் இருக்கணும்.
நீ மோரா இருந்தா நான் போற நீரா இருக்கணும்.
நீர்னா எதை?
மோர்.
ஏய் ஏய் டீசெண்டா பேசுமேன்னு பிச்சு போடுவே உன்னைய. உன்னைய உச்சரிக்கிறேன்.
நான் ஏதாவது அசிங்கமா பேசுனேனா?
மோரு நீர்.
மோரு இது நீரு. மோரு தொண்டையில போகும்,
நீரு அண்ணே, அந்த நீர் எதுலண்ணே போவோம்? நீர் எதுல போவோம்?
இதுல போகும். கேக்குற கேள்விய பாரு, மழை காலத்து நியூஸ் கேட்ட மாதிரி.
நீ உள்ள வாடா, உன்னை வெறித்தனமா உன் சொட்டை எலும்ப ஒடிக்கல. ஜெயா, தாலி கட்டும் போது 3 முடிசு போடவா 2 போதுமா?
எதுல மாமா
ஒன்று முடிஞ்சு போடு, ஒன்றை நான் போடுறேன். ஆளு போய்
தாலி எதுல கட்டுவாங்க?
தாலி இதுல கட்டுவாங்க, கழுத்துல.
ஜெயா, ஒரு பிள்ளையோட நான் வெளிநாடு போயிடுவேன்.
ஐயோ அப்படிலாம் சொல்லக்கூடாது.
வெளிநாடு போங்க தம்பி, நீங்க போங்க, அப்பதான் நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியும்.
நீ என்ன மனுஷனா? போ முத, நகர் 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 முத. அவரை வெளிநாட்டுக்கு போக சொன்னா நான் ஆம்பளை பிள்ளை எப்படி பெத்துக்குவேன்? அதெல்லாம் முடியாது. கல்யாணம் ஆகி 12 மாசத்துலயும் ஒவ்வொரு புள்ள ஒரு மாசத்துக்கு 12 புள்ள பெத்துக்கிறோம். உங்களை மாதிரி 6 ஆம்பளை பிள்ளை, என்னை மாதிரி 6 பொம்பளை பிள்ளை.
15 ஒத்தப்படையா இருக்கட்டும், 15. ஐயோ, கண்டனர் வாங்கணுமே, நான் என்ன பண்ணுவேன்?
நம்ம பிள்ளையா பெத்துக்கோமா?
ஒரே புடுத புடிக்கிட்டாரு. அப்ப 12 மாசத்துக்கு நீ மாசம் மாசம்
ஏய் ஒரு மாசத்துக்கு ஒரு பிள்ளைய டெலிவரி பண்ணுவேன். உனக்கு விஷயம் புரியாது. என் மாமனுக்காக 12 பிள்ளை பெத்து கொடுப்பேன்.
இன்னும் சாக்கி சாக்கி ஏத்தன அதுக்குள்ள டயரை கழட்ட போயிட்டேன். சாக்கி ஏத்தாம எப்படி டயர் கழட்ட முடியும்?
ஆமால சுருதி போவோம்.
போங்க, உள்ள போய் சாக்கி ஏத்துங்க முதல்ல.
சாக்கி சாக்கி எத்தலையா கல்யாணம் பண்றதுக்கு?
அதுதான்
சாங்கு பாட போறேன்.
அப்ப சாக்கி ஏத்துறது
அந்த எக்கோ அண்ணே காதல் பண்ண போறேன் ப்ளீஸ். ஏன்னா ஏன்னா தாய் தகப்பனுக்கு அப்புறம் ஒரு தாய் தகப்பன்னா அண்ணன் தான். அண்ணன் தான். என்ன என்ன
கொண்ட பையிலே கொண்ட பையிலே கொண்ட பையில என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? ஐயோ மாமா மாமா பேசிக்கோ பேசிக்கோ.
கை நீட்டம்.
சரி, பல்லாங்குழில 12 குழி தானே இருக்கும்.
பல்லாங்குழி
ஏய் ஏய், பாட்டு முடிகிற வரைக்கும் நீ இப்படித்தான் நிக்கணும், இப்படித்தான் நிக்கணும்.
பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் பார்த்தேன்.
போரா மாதம்.
ஏலே ரொம்ப பண்ணாதேடா, இருங்கடா.
உனக்காக பாட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன், நீ என்னை திட்டிக்கிட்டே இருக்க.
அவன் கூட சேர்ந்து நீ அகராதி மாதிரிடா பேசுற.
உங்களுக்காக தாங்க பாடுறேன்.
கண்ணுல பாழ
ஏன் வேற எங்க இடம் இல்லையா?
MKR கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா,
மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே,
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே,
அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே, கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா, ஏ நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லையா.
கண்ணையா கண்ணையா.
இவன் அடிச்சா என்னைய மண்டையில அடிச்சான்.
ஊத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரிச பார்த்த ஒன்னு சுதியேறது, ஆத்த மனசுகம் பாடுது.
ஆஹா ஆ
நான் வைக்கும் போது இப்படி செடியா இருந்துச்சு. என்ன பண்ண மிஸ்டர் கீரிமண்டை
கையை தாங்க முடியல.
மண்டையில தூக்கி வைக்கலாம்ல மாமா, ப்ளீஸ். இல்லைன்னா அதை படுக்க வச்சு இதுல தூக்கி வச்சிருங்க மாமா. வேலை முடிஞ்சு, வேலை முடிஞ்சு.
சாத்து கூடி சாறு எடுத்து தேர்ச்சு வச்சு கன்னத்தில் பாரு, இன்னும் முழுசாகத்தான் பக்கவாரும் அந்த பொழுதாகத்தான்.
ஆஹா ஆ
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது, வீரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண்ண, சூடேறும் மெதுவாகத்தான் சுகையீடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பால ஏ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, இவன் ஒரு மாதிரி ஆடுறேன் பார்த்துட்டேம்மா.
அம்மா
நடிக்கிறான் நடிக்கிறான்
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு செல நீரில் வந்து விளையாடுது. இந்த நெஞ்சை அது எடை போடுது. தாம்பூலம் தாமலே வாய்க்கு வந்த பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும். அதை தூக்கி வச்சு கூத்தாடணும். மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும் ஒட்ட ராதாவும் உனக்காகத்தான், இந்த ஜெயபுரியா எனக்காகத்தான்.
மாமா.
கண்ணுல பால நர்ரு புரு,
கரு புரு கரு
ஏய் ஏய்
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா.
லலலலா, ஏ லல்ல இலே இலே இலேலோ, இரிரிரிரிரு, தரரரேரோ, தரரரரர, தனனனனனோ, ஏபிபி ஏபிபி, ஐஸு கப்பு கப்பேசுகோனே, ஊறுகா மட்டை, சிலிண்டர் அடுப்பு, மண்ணெண்ணெய் பெட்ரோல், கீராடு கிளச்சு, பலகா ஜென்ரிங், கரண்டி மட்டக்கம்பு, தூக்க குண்டு வெள்ளை குண்டு, கோழி குண்டு சிப்பிங்க, போதமுடி வெட்டுருடி, டன் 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 டன்.
டின் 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 வாய் வலிக்குதியா? டின் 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 டின். ஐயோ வாய் வலிக்குதே.
இவன் பலகா தூக்கிட்டு இன்னும் மாடி மேலே ஏறாம நிற்கிறேன்.
என்னத்த அவன் பண்றதெல்லாம் பண்ணிவிட்டா நீ பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிய. அவன் என்னை சுரண்டுறியா, முடிய பிடிச்சி அமுக்குறியா, பரண்டுறியா, என்னென்னமோ பண்றியா.
இல்லை இல்லை,
அப்ப அவனை நம்புறீங்க, என்னை நம்ப மாட்டேங்கிறீங்க. அது போய் அம்பிட்டு போய் நடிக்குது.
சிவசமாதி அடைஞ்சிட்டேன் அம்மாவே.
சீவசமாதியா கண்ணு திறந்து வச்சுட்டேவா சாகுது,
இப்போ நீ பாடு, அவ எதாவது மூவ்மெண்ட் பண்ணா நான் அவனை என்ன செய்யணும் நான் பார்க்குறேன், நீ பாடு.
அது நடிக்குது. சரி ரைட்டு விடுங்க எனக்கு.
ஐயோ அண்ணே ஜீவ சமாதி அடைஞ்சிருச்சா?
ஏய் நீ ஏனே அறப்போதையில இருந்துச்சு கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு மணி மட்டும் ஆடுது கீழே டிங்கு டிங்குன்னு. அதையும் தூக்கி வச்சிருந்தா மாமா மறுபடியும் முதுகுல குத்துச்சு மாமா.
கையங்க
நீ பாடு.
சரி பாரு.
கண்ணுலப்பா.
வாவ்.